Tamil சினிமாவில் முதன்மை நடிகர்களாக திகழ்ந்தவர்கள் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி. சிவாஜியின் நடிப்பில் பல சூப்பர் ஹிட் படங்கள் வெளியாகி அவருக்கு ஏகப்பட்ட விருதுகளும் பதக்கங்களும் கிடைத்தன. எம்ஜிஆரின் படங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய படங்களுக்கு முழுவதுமாக பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் தான் கிடைத்தன. அந்த அளவுக்கு மாறி மாறி இருவரும் தொழில் முனையில் ஒரு பெரும் போட்டியாளர்களாக இருந்து வந்தார்கள். அது மட்டுமல்ல, சிவாஜி, எம்ஜிஆர் இவர்களுக்கு என தனியாக கலைஞர்கள் பணியாற்றி வந்தனர். சிவாஜியின் படங்களில் பெரும்பாலும் மேஜர் சுந்தரராஜன், சவுகார் ஜானகி, முத்துராமன் போன்றவர்கள்தான் முதன்மை நடிகர்களாக பணியாற்றினர். எம்ஜிஆரின் படங்களில் அசோகன், மனோகர் இவர்கள்தான் முதன்மை நடிகர்களாக பணியாற்றினர். அதுபோல கதாநாயகிகளில் ஜெயலலிதா, சரோஜாதேவி ஆகிய இருவரும் எம்ஜிஆர் படங்கள் மற்றும் சவுகார் ஜானகி, சாவித்ரி, பத்மினி உள்ளிட்டோர் சிவாஜி படங்களிலும் நடித்து வந்தனர். இப்படி இருவருக்குமே தனித்தனி நடிகர்கள் பணியாற்றி வந்தனர். இந்த நிலையில் சிவாஜி நடித்த ஒரு படத்தில் அவரின் பெயரை கதாநாயகிகளின் பெயர்களுக்கு பிறகு டைட்டில் கார்டில் போட்டப்பட்டிருந்த தகவல்தான் இப்போது வைரலாகி வருகிறது. இரும்புத்திரை என்ற படத்தில் முதலில் வைஜெயந்தி மாலா மற்றும் சரோஜாதேவி இவர்களின் பெயர்களை டைட்டில் கார்டில் போட்ட பிறகுதான் சிவாஜியின் பெயரை போட்டு இருப்பார்கள். அதற்கு காரணம் அந்த படம் பெண்களை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட படமாம். அதனால் அவர்களின் பெயரை முதலில் போட்டிருப்பார்கள் என சித்ரா லக்ஷ்மணன் கூறினார். ஆனால் இதுபோல ஒரு காரியம் எம்ஜிஆர் படங்களில் நடக்கவே நடக்காது என்றும் சித்ரா லக்ஷ்மணன் கூறியிருக்கிறார்.